Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் study material பார்க்கலாம். பெரிய மற்றும் சிறிய இயற்பியல் அளவுகளை குறிப்பிடுதல், நீளத்தை அளவிடுதல் பற்றி பார்க்கலாம். மிக சிறிய அளவுகளை அளவிட வெர்னியர் அளவுகோல் வந்து பயன்படுது. இதன் மூலமாக வந்து ஜீரோ புள்ளி ஒரு மீட்டர் அல்லது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று சென்டிமீட்டர் அளவுக்கு சரியாக அளவிட முடியும். இந்த சிறிய அளவு தான் வந்து மீச்சிற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. வெர்னியர் அளவுகோலில் நேர்பிழை, எதிர்பிழை என இரண்டு வகை பிழைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. திருகளவி பற்றி பார்க்கலாம். மிக சிறிய பொருட்களினுடைய பரிமாணங்களை ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று சென்டிமீட்டர் அளவுக்கு துல்லியமாக அளக்க பயன்படும் கருவி திருகளவி. இது வந்து திருகு தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குது. இரண்டு வகை பிழைகள் வந்து இருக்குது, நேர்பிழை, எதிர்பிழை. மிக பெரிய தொலைவுகளை அளவிடுதல் பற்றி பார்க்கலாம். ஒளியாண்டு பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒளியானது வெற்றிடத்தில் ஒரு ஆண்டில் செல்லக்கூடிய தொலைவு. கடந்த தொலைவு is equal to ஒளியின் திசை வேகம் இன்ட்டு ஒரு ஆண்டு. ஒரு ஒளியாண்டு is equal to மூணு இன்ட்டு பத்து பவர் எட்டு இன்ட்டு பத்து பவர் மூணு மீட்டர் பை செகண்ட் இன்ட்டு ஒரு ஆண்டு நொடிகளில். அப்போ ஈக்குவல் டு மூணு இன்ட்டு பத்து பவர் எட்டு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தி ஐந்தே கால் இன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இன்ட்டு அறுபது மணி நேரம் அறுபது நிமிடம் is equal to ஒன்பது புள்ளி நாலு ஆறு ஏழு இன்ட்டு பத்து பவர் பதினைந்து மீட்டர். வானியல் அலகு பற்றி பார்க்கலாம். புவியின் மையத்திலிருந்து சூரியனின் மையம் வரை உள்ள சராசரி தொலைவு தான் வந்து வானியல் அலகு. ஒரு வானியல் அலகு one astronomical unit is equal to ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்து பவர் பதினோரு மீட்டர். புவியிலிருந்து நிலவு அல்லது கோள் ஒன்றின் தொலைவு போன்ற நீண்ட தொலைவுகளை கணக்கிட சிறப்பு முறைகள் வந்து பின்பற்றப்படுது. ஒன்று வந்து ரேடியோ எதிரொலிப்பு முறை, ரெண்டாவது லேசர் துடிப்பு முறை, மூணாவது இடமாறு தோற்ற முறை. லேசர் துடிப்பு முறை அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். புவியிலிருந்து நிலவின் தொலைவினை வந்து லேசர் துடிப்புகள் கொண்டு கணக்கிடலாம். திறன்மிக்க பரப்பிகள் மூலமாக லேசர் துடிப்புகள் நிலவை நோக்கி அனுப்பப்படுது. இந்த துடிப்புகள் வந்து நிலவு பரப்பால் எதிரொலிக்கப்பட்டு மீண்டு வருது. துடிப்புகளை அனுப்புவதற்கும் ஏற்பதற்கும் இடைப்பட்ட காலம் துல்லியமாக கணக்கிடப்படுது. டி கால இடைவெளி சின்றது லேசர் துடிப்புகளினுடைய திசைவேகம், தொலைவு D is equal to C T by two. அடுத்தது நிறையை கணக்கிடுதல் பற்றி பார்க்கலாம். சாதாரண தராசு கிடைத்தள பட்டையை பயன்படுத்தி பொருட்களினுடைய நிறையானது திட்ட குறிப்பு நிறைகளுடன் ஒப்பிட்டு அளவிட பயன்படுது. பரிமாண பகுப்பாய்வினுடைய வரம்புகள். இம்முறையில் பரிமாணமற்ற மாறிலிகளினுடைய மதிப்புகளை கணக்கிட இயலாது. அடுக்கு குறி மற்றும் திரிகோணமிதி போன்ற சார்புகள் அடங்கிய சமன்பாடுகளுக்கு இம்முறையை பயன்படுத்த இயலாது. மூன்றுக்கும் மேற்பட்ட இயற்பியல் அளவுகள் உள்ளடங்கிய சமன்பாடுகளுக்கு இம்முறையை பயன்படுத்த இயலாது. சமன்பாட்டினை பரிமாண அளவில் மட்டுமே சரியா இல்லையா என மெய்ப்பிக்க முடியும். அடிப்படை அளவுகளினுடைய பரிமாணங்கள் பற்றி பார்க்கலாம். அடிப்படை அளவு பரிமாணம் நீளம்னா எல், நிறைனா வந்து எம், காலம்னா வந்து டி, வெப்பநிலைனா கே, மின்னோட்டம்னா ஏ, ஒளிச்செறிவு அப்படின்னா சிடி, பொருளினுடைய அளவு அப்படின்னா எம்ஓஎல், அதாவது மோல். சற்று மாறுபட்ட மதிப்புகள் வந்து கிடைக்கிறது உண்டு. இவ்வகை பிழைகள் வந்து முறைப்படி ஏற்படுறது கிடையாது, சம வாய்ப்பு முறையில் ஏற்படுது. இவை சம வாய்ப்பு பிழைகள் என அழைக்கப்படுது. பிழையை வந்து விழுக்காட்டு பிழையாக குறிப்பிடலாம். எக்ஸ் என்ற அளவை அளவிடும் போது துல்லியத்தன்மை is equal to delta X by X எனில் விழுக்காட்டு பிழை is equal to delta X by X into hundred percent. பரிமாணங்களினுடைய பகுப்பாய்வு. இயற்பியல் அளவு ஒன்றினுடைய பரிமாணங்கள் என்பது அடிப்படை அளவுகளினுடைய அடுக்குகள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து பரிமாணமுள்ள அமைப்புகள், பிளாங்க் மாறிலி, இயற்பியல் மாறிலி, பரிமாணமற்ற அலைகள், திரிபு கோணம் ஒப்படர்த்தி. பரிமாண பகுப்பாய்வினுடைய பயன்கள் பற்றி பார்க்கலாம். இயற்பியல் அளவு ஒன்றை ஓர் அலகிடும் முறையிலிருந்து மற்றொரு அலகிடும் முறைக்கு மாற்ற இயலும். கொடுக்கப்பட்ட சமன்பாடு பரிமாணங்கள் அடிப்படையில் சரியென சோதிக்க இயலும். வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கிடையான தொடர்பை வந்து நிறுவ இயலும். மாறாத பிழைகள் பற்றி பார்க்கலாம். தொடர்ச்சியான காட்சி பதிவுகளில் ஒரே மாதிரியான பிழை மீண்டும் மீண்டும் ஏற்பட்டால் அது மாறாத பிழை எனப்படும். முறையான பிழைகள் பற்றி பார்க்கலாம். குறிப்பிட்ட மூல காரணம் அல்லது அமைப்பினால் ஏற்படுவது முறையான பிழைகள் ஆகும். மொத்த பிழைகள் பற்றி பார்க்கலாம். கருவியை வந்து முறையாக பொருத்தாமை, அதனால் மொத்த பிழைகள் ஏற்படும். அளவுகளை பார்த்து எழுதும்போது தவறாக பதிவு செஞ்சனா மொத்த பிழைகள் வந்து ஏற்படுது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் பிழையினுடைய மூல காரணத்தையும் கருத்தில் கொள்ளாமல் இருந்ததுன்னா பிழை வந்து ஏற்படுது. கணக்கீட்டில் வந்து தவறான மதிப்புகளை பயன்படுத்துதல்.
அம்மா காணோம், போயிட்டாரா?
ஆ.